எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, துளாராசி சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோங்க. இந்த மே மாதம் எத்தகைய தன்மைகளை கொடுக்க போகுது, எதெல்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்கு, எதெல்லாம் உங்களுக்கு சாதகமற்ற தன்மையில இருக்கு, அது மட்டும் இல்லாமல் இரண்டு கிரகங்கள் வலுவான ஒரு தன்மை நன்மை செய்ய கடமைப்பட்டிருக்கு, அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ள போறது மாதிரி இந்த மாசோட கிரகங்களை பத்தி ஃபர்ஸ்ட் இப்ப பார்த்துடலாங்க. மாத தொடக்கத்துல மேஷத்துல சூரியனும் புதனும் சஞ்சரிக்கிறாங்க. அதாவது உச்ச சூரியன் மே மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் மேஷத்துல இருக்கார். மே பதினாலாம் தேதி ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகி செல்வார். அதே போல புதன் மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் மேஷத்திலையும் அதன் பிறகு பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கும் போயிடுவார். அதே மாதிரி ரிஷபத்துல குரு பகவான் மே மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் இருப்பாருங்க. மே பதினைந்தாம் தேதி குரு பெயர்ச்சிங்க. அதாவது ரிஷபத்திலிருந்து மீனத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார் மே பதினைஞ்சாம் தேதி. அதற்கடுத்து கடகத்துல இந்த மாதம் முழுக்கவே செவ்வாய் வந்து நீசம் பெற்ற தன்மையில இருக்க போறார். அதற்கடுத்து ராகு கேது, ராகு மீனத்துல கேது கன்னியில மே மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருப்பாங்க. மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி, அதாவது கும்பத்துக்கு ராகு வரப்போறார், சிம்மத்துக்கு கேது வரப்போறார். அதே மாதிரி மீனத்துல சுக்கிரன் இந்த மாதம் முழுக்கவே உச்சம் பெற்ற தன்மையில இருக்க போறார். கூட சனியும் பார்த்துக்கிட்டா இந்த மாதம் முழுக்கவே மீனத்துல சுக்கிரனோட சேர்ந்து இருக்க போறார். ஸோ இதுதான் வந்து இந்த மாசத்தோட கிரக நிலைங்க. Thulam rasi Thulam ராசி அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன். துலாம் ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் துலா ராசியில சுவாதி நட்சத்திரம் ரெண்டாவது நட்சத்திரமா வரும். சரிங்களா? அதோட அதிபதி யாருன்னு பார்க்கும்போது ராகு தான். ராகுனுடைய நிலை எப்படி இருக்கு? இந்த மாத்திர முதல் பகுதியில ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு இருக்காருங்க. இரண்டாவது பகுதியில ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு அமர்ந்து குரு பார்வைக்குள்ள ராகு வரார். ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு நிலை. சரிங்களா? ஏன்னா கடந்த இந்த இந்த வருஷம் ஆரம்பிச்சுலேருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய துலா ராசி சுவாதியில பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாழ்க்கையில ஸ்ட்ரகிள் கண்டிப்பாக இருந்திருக்கும். காரணம், ராசி அதிபதினு சொல்லப்படக்கூடிய சுக்கிரன் ஆறாம் இடத்துல சனியோடையும் சூரியனோடையும் ராகுவோடையும் சேர்ந்து ஒரு மாதிரி பலவீனப்பட்ட தன்மையில தான் இருந்தார். சரிங்களா? அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. எது எடுத்தாலும் அதுல ஒரு பிரச்சனை, ஒரு தடை, தாமதங்கள் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக துலாத்துல பிறந்தவங்களுக்கு இருந்திருக்கும். ஏதோ ஒரு வழியில இருந்திருக்கும். சரிங்களா? ஒரு டிஸ்டர்பன்ஸ் கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில இருந்திருக்கும், நான் உறுதியா சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம ராகுனுடைய நிலையும் அந்த அளவுக்கு சிறப்பா இல்லாதனாலையும், ராகு சனியினுடைய சேர்க்கையில இருந்தனாலையும் கடந்த காலங்கள் அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாட்களா இருந்திருக்காது. நிறைய பிரச்சனைகள், நிறைய போராட்டங்கள், சில பேருக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட வழியிலும், சில பேருக்கு குடும்ப வாழ்க்கை சார்ந்த வழியிலும் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்துருக்கோம் அப்படின்னு உறுதியா சொல்லலாம். அதெல்லாம் மாறுமானா கண்டிப்பாக இந்த மே மாதத்தினுடைய இரண்டாவது பகுதியிலிருந்து மெல்ல மெல்ல மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா ராகு வந்து சனியுடைய பிடியை விட்டு விலகி ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு, ஆறாம் இடத்தை விட்டு ஐந்தாம் இடத்துக்கு வரார். சரிங்களா? அது மட்டும் இல்லாம குரு இதனால் வரைக்கும் எட்டாம் இடத்துல மறைவு பெற்ற தன்மையில முயற்சிகள்ல நிறைய தோல்விகள், நிறைய தடைகள், நிறைய தாமதங்களை கொடுத்து வந்த குரு பகவான் ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துக்கு அமர்ந்து மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். தன் வீட்டை தானே பார்க்கிறார். முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். ரெண்டாவது, பெயர், புகழ், அந்தஸ்து சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக மெல்ல மெல்ல உயர ஆரம்பிக்கும். அதே மாதிரி வேலை தேடுறவங்களுக்கு அல்லது வேலை இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரு வேலை கண்டிப்பா கிடைக்குங்க. சரிங்களா? பொருளாதார ரீதியாக ஒரு சின்ன முன்னேற்றமாச்சும் ஒரு சின்ன ப்ரமோஷன் ஆச்சும் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறது சிறப்பு தான். அது மட்டும் இல்லாம இந்த டைம்ல பாத்தீங்கன்னா ஏதாச்சும் வேலை மாற்றம் செய்யலாம் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக வேலை மாற்றம் செய்யறதுக்கு ஒரு சிறந்த ஒரு நேரமா இந்த நேரமானது இருக்கும். அது மட்டும் இல்லாம உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் சார்ந்த வழியில இருந்து வந்த தேவையற்ற பிரச்சனைகள், சங்கடங்கள் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக சரியாகும். ஓரளவுக்கு சகோதரம், ரத்த பந்தம் சார்ந்த உறவுகள் ஓரளவுக்கு உறுதுணையா இருக்கும். அதே மாதிரி பிள்ளைகளால் சின்ன ஒரு சில மனக்கசப்புகள் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக உண்டு உங்களை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? ராகு வலிமையா இருந்தாலும் அவர் இருக்கின்ற வீட்டை கெடுத்து தான் நன்மையை செய்வார் அந்த ராகு. சரிங்களா? அப்போ ஐந்தாம் இடம் குழந்தைகள் சார்ந்த அமைப்புல கொஞ்சம் கொடுக்கும். அப்ப பிள்ளைகளால் சில மனக்கசப்புகளை கொடுத்து அதன் பிறகு பொருளாதார ரீதியாகவும் ப்ரொஃபஷனல் லைஃப்லையும் கொஞ்சம் ஓரளவுக்கு முன்னேற்றத்தை இந்த ராகு வந்து கொடுப்பார் உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ராசிக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் நீசமா இருந்தாலும் வீடு கொடுத்த சூரியன் உச்சமா இருக்கார். அது ஓரளவுக்கு சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? என்ன ஒண்ணு, இந்த டைம்ல ராசியை வந்து செவ்வாயும் பார்ப்பார், சூரியனும் பார்ப்பார். அப்போ வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் எந்த ஒரு ஃபிளெக்சிபிலிட்டி அப்படின்ற விஷயத்த கொஞ்சம் நீங்க வளர்த்துக்கணும் இந்த காலகட்ட குடும்ப வாழ்க்கையில. சரிங்களா? ஏன்னா களத்திர காரகன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சுக்கிரனும் ஆறாம் இடத்துல மறையிறார், மறைந்து சனியோட சேர்ந்து இருக்கார். ஸோ அப்போ வந்து ஃபேமிலி லைஃப்ல மட்டும் மட்டும் கொஞ்சம் நீங்க அதிகமான அக்கறைகள் துளாராசிக்காரங்க எடுத்துக்கணும். ஏன்னா ஃபேமிலி லைஃப்ல கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், சண்டைகள் சார்ந்த விஷயம் கண்டிப்பாக ஒரு சிலருக்கு வரும். அதெல்லாம் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்கோட நீங்க வந்து குடும்ப வாழ்க்கையில விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா நிச்சயமா உங்களோட வாழ்க்கையானது சிறப்பாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாம குருவினுடைய பார்வை இந்த மாற்று இரண்டாவது பிறந்து ராசியின் மேல விடுறதுனால கடவுளுடைய அனுகிரகம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள், நியாயமான வேண்டுதல்கள் கண்டிப்பாக பலிக்கும். ரெண்டாவது, தந்தை தந்தை சார்ந்த வழியில இருந்து வந்த தேவையற்ற பிரச்சனைகள், பண விரயங்கள் சார்ந்த விஷயங்கள் குறையும்.
ஓரளவுக்கு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில வரும் அப்படின்னே சொல்லலாம். அதே மட்டும் இல்லாம கடந்த காலங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய செலவுகளை பார்த்துருப்பீங்க. வாழ்க்கையில பண விரயங்கள் சார்ந்த விஷயம் கண்டிப்பாக இருந்திருக்கும். குறிப்பாக மருத்துவ செலவுகள் யாருக்கெல்லாம் இருந்துச்சோ அந்த மருத்துவம் சார்ந்த செலவுகள் இந்த மாதிரி இரண்டாவது பேர் வந்து மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும். எந்த அளவுக்கு சனியை விட்டு சுக்கிரன் தள்ளி தள்ளி வராரோ அந்த அளவுக்கு ஓரளவுக்கு மெல்ல மெல்ல சேஞ்சஸ் நீங்க எதிர்பார்க்க முடியும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி திருமணம் சார்ந்த முயற்சிகளை சில தடைகள் ஏற்பட்டாலும் கண்டிப்பாக இந்த ஜூன் ஜூலை மாதத்திற்கு பிறகு கைகூடும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம மாணவ மாணவியர்ல பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கு? சிறப்பா இருக்கு. ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால புத்தி கூர்மை பலப்படும். நல்ல அறிவு திறன் தற்போது உங்ககிட்ட வெளிப்படும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம எண்ணம் செயல் ரெண்டுமே சிறப்பா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஓரளவுக்கு நல்லாவே சம்பாதிப்பீங்க. ஓரளவுக்கு பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்கான சில காரியங்களை கண்டிப்பா தற்போது ஈடுபடுவீங்க. ஒரு சேவிங்ஸ், அதாவது ஒரு பணத்தை வந்து ஒரு லாங் டேர்மா வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து வைக்கணுன்ற ஒரு எண்ணம் தற்போது வரும். அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்க இறங்கி வெற்றியும் பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? கொஞ்சம் பொறுமை அப்படின்றது இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பா தேவை. இந்த மாதம் குறிப்பா குரு ராகு இரண்டு கிரகங்கள் ஓரளவுக்கு வலுவா இருக்கிறனால நிச்சயமாக அதிகமான நன்மைகள் ராகுவின் மூலமாகவும் குருவின் மூலமாகவும் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.